வங்கக்கடலில் நிலவும் டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் மாலை முதல் மழை பெய்து வருகிறது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மழை பாதிப்புகளை முதல்வர் ரங்கசாமி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். Puducherry நகரில் உள்ள இந்திரா சிலை, ராஜீவ் சிலை, சிவாஜி சிலை, கொக்கு பூங்கா சந்திப்பு ஆகிய பகுதிகளில் மழை பாதிப்பு உள்ளதா என ஆய்வு செய்தார். காரில் இருந்தபடியே ஆய்வு செய்த அவர் மழையை எதிர்கொள்ள எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்கினால் உடனுக்குடன் அகற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். புயல் மழையை சமாளிக்க Puducherry அரசு தயார் நிலையில் உள்ளது என அவர் தெரிவித்தார்.
சரி தலைவர், பாதுகாப்பு ஏற்பாடுகள்.
இரவு எல்லா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. முன்னே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அத்தனையும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லா துறையிலும் தயார் நிலையில் இருக்கின்றன. நன்றி.
காரைக்காலில் நிறைய மழை பெய்யுது.
மழை மழை சாப்பாடு இரவு போடுறதுக்குலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சாப்பாடு போட சொல்லியிருக்கேன். சட்டமன்ற உறுப்பினர் எல்லாரும் சாப்பாடு போட சொல்லி சொல்லியிருக்கேன். நன்றி. வணக்கம்.
புதுச்சேரியில் விஜய் மக்கள் சந்திப்புக்கு அனுமதி வழங்கப்படுமா என கேட்டதற்கும் அவர் பதிலளித்தார்.
தலைவர், அந்த வி- விஜய் மாநாட்டுக்கு பர்மிஷன் தலைவர்.
ஆ ஆலோசித்து நடவடிக்கை சொல்லுவோம்.
சரி, பர்மிஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா தலைவர்?
ஆலோசித்து பிறகு சொல்லுவோம்.
சார், உயர்நீதிமன்றம் ரோட் ஷோவுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப அது நமக்கு பொருந்தும் தானே சார்?
ஆலோசித்து சொல்லுவோம்.